அன்பு உறவுகளே, என் சொந்தங்களே, அனைவருக்கும் மனமார்ந்த இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பெரும் பொங்கலை விட மாட்டுப்பொங்கல் தான் வீட்டில் விசேஷம். பொங்கல்னாலே செலப்ரேஷன் தான். காரணம் என்னென்னா, நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய காய்கறிகளை உழவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பயிர் செய்து அதை விளைவித்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இயற்கை, முக்கியமாக சூரிய பகவான், மழை, நிலம், நீர், காற்று, ஆகாயம், ஐம்பூதங்களுடைய துணை இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதனால் ஐம்பூதங்களுக்கும் நன்றி தெரிவிக்கவும் நாம் உழவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் ஒரு பொன்னாளாக இந்த பொங்கல் நமக்கு அமைகிறது. முதல் நாள் போகி பொங்கலுக்கு வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு சாயங்காலமாக ஒரு 5 மணிக்கு மேலே பக்கத்தில் முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பிப்ரவரி 1ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. எல்லாருமே வாங்க, மறக்காமல் எல்லாரையும் கூட்டுட்டும் வாங்க. அந்த கோயிலில் நாம் பொங்கல் வச்சுட்டு வருவோம். பொங்கல்னால் ஒரு நல்ல பாத்திரத்தில் பச்சரிசி ரேஷனில் கொடுத்தது 2 கிளாஸ் கழுவிட்டு தண்ணியை திட்டமாக வச்சு உப்பை போட்டு பொங்கிடுவோம். இறக்கும்போது பாலும் தயிரும் ஊற்றிட்டு அதை பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அடுப்பில் தான் இந்த பொங்கல் வச்சு இறக்கி அம்மனுக்கு வச்சு மாவிளக்கில் விளக்கு ஏற்றி வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம் வச்சு நாம் எல்லாருக்குமே சேர்த்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோம் போகி பொங்கல். அடுத்த நாள் பொங்கலுக்கு சக்கரை பொங்கல் வீட்டில் செய்து காய்கறிகள் அவரைக்காய், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளிக்கிழங்கு, மொச்சக்காய் எல்லா காய்கறிகளுமே சேர்த்து அது கூட மஞ்சள், மஞ்சள் கொத்து, கரும்பு இதெல்லாம் வச்சு அதே மாதிரி வீடு வாசல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி பூஜை ரூமுக்கு அழகாக நம்ம கோலம் போட்டு அழகாக நம்ம படங்கள் எல்லாமே சுவாமி படங்கள்லாம் தொடச்சி பூ வச்சு பொட்டு வச்சு நாம் தீபாராதனை காமிச்சிடுவோம். பொங்கல் அன்னைக்கு மட்டும் வெளியில் சக்கரை பொங்கல், காய்கறி கூட்டு, அது கூட ஒரு துண்டு கரும்பு வச்சு வாழைப்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு துண்டு வெல்லத்தையும் வச்சு நாம் படையலிட்டு வெளியில் ஒரு தேங்காயை உடச்சி அங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு படையல் போட்டுட்டு சூரிய பகவானுக்கும் ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து நாம் பூஜை பண்ணுவோம். படைக்கிறதுக்கு முன்னாடியே காய்கறிகள், அதே மாதிரி அரிசி, வெல்லம், சிறுபருப்பு இந்த மாதிரி எல்லாத்தையுமே கரும்பு, மஞ்சள் கொத்தெல்லாம் வச்சு பொங்கல் அன்னைக்கு நம்ம தீபாராதனம் காமிச்சிட்ட பிறகு தான் சமைக்கவே நாங்கள் ஆரம்பிப்போம். அடுத்தது மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் நாம் துணியெல்லாம் படைக்கிற வழக்கம். ஊரில் வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் துணியெல்லாம் படைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் மாட்டுப்பொங்கல் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதிகாலையிலே எழுந்து, நம்ம வீட்டில் மாடு கண்ணெல்லாம் இல்லை, ஆனால் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் அவங்களுடைய முன்னோர்கள் வீட்டிலாம் மாடு கண்ணெல்லாம் இருந்துச்சு. அதனால் எங்கள் அம்மாவும் சொல்லியிருக்காங்க, பொங்கலை விட மாட்டு பொங்கல் தான் கிராமங்களில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நாங்களும் கிராமத்துக்கு போவோம் வருவோம். இப்போ நான் போகிறதில்ல, ஏன்னா இங்கேயே வேலை எனக்கு அதிகமாக இருக்கிறதுனால. ஆனால் நான் மாட்டு பொங்கலுக்கு ஊருக்கு போகணுன்றது என்னோடய ஆசை. நிச்சயமாக நம்ம ஒரு நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு நம்ம அங்கே வீடியோலாம் பண்ணணும் அப்படின்றது நான் மனசில் நினச்சிட்டே இருக்கிறேன். இப்போது மாட்டு பொங்கல் அன்றைக்கி அதிகாலையில் வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி வாசலில் கோலம் போட்டுட்டு 3 நாளைக்குமே போகி, பொங்கல், மாட்டுப்பொங்கல் எல்லா நாளுமே ஒரு மஞ்சள் கொத்து அழகாக நம்ம வாசலில் வைக்கிறது நல்லாயிருக்கும். தோரணம் இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரர் தோரணம் கட்டி விட்டார். மஞ்சள் கொத்து இந்த மாதிரி மா இலை இந்த மாதிரி வாசலில் வச்சா உண்மையிலே ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நாங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு நாளுமே வாசக்காலை தொடச்சி மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுடுவேன். 3 நாளுமே வச்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சிட்டு கழுவிட்டு பூஜை பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கை ரெடி பண்ணி வச்சுடுவேன். சுவாமி படங்கள் எல்லாம் தொடச்சி அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு சுவாமி படங்களுக்கு பூவையும் மாற்றி அழகாக வச்சுடுவேன். அடுத்து நம்ம இங்கே படைக்கிறதுக்கான துணியெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் இந்த சாரீ தான் எடுத்திருந்தேன் பொங்கலுக்கு. வருஷத்துக்கு ஒரு நாள் பொங்கலுக்கு மட்டும் துணி வச்சு படைக்கிறது காலங்காலமாக வழக்கமாக இருக்குது. இந்த புடவைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். லக்ஷணம் அழகான ஒரு ஃப்ராக் ஒன்று எடுத்தாங்க, அவங்களுக்கும் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. என் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸில் கொடுத்த ஒரு பேண்ட்டும் ஒரு ஷர்ட் பிட்டு வந்து தைக்காமல் வச்சுருந்தாரு. அதுவே போதும்னு சொன்னதுனால அது மூணுத்தையும் வச்சு நாங்கள் படைக்கிறதுக்கு இதுக்கு மேலே மஞ்சள் அந்த கட்டியாக இருக்கும்ல அந்த மஞ்சள் வச்சு வெத்தலை பாக்கு பழம் ஒரு துண்டு பூ வச்சு இந்த துணிகள்லாம் படைக்கிற துணியில் மஞ்சள் குங்குமமும் வச்சு ரெடி பண்ணி ஒரு மனையில் அழகாக எடுத்து வச்சுட்டேன். மனைக்கு மேலே நம்ம அழகாக மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த துணி படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அடுத்து ஒரு பக்கம் அங்கே சமையல் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். நிறைய வீடியோ தொடர்ந்து எடுத்ததுனால சமைக்கிறத வீடியோவை எடுக்க முடியலனால ஸ்டோரேஜ் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா விளக்கை ஏற்றிட்டு மனையில் இந்த துணியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி அங்கே வச்சுட்டு பூஜை ரூமில் அதுக்கு அடுத்து படையல் போட ஆரம்பிச்சிட்டேன். படையலுக்கு வடை, உளுத்த வடை, பாயாசம், உளுத்த வடை, பாயாசம், உருளைக்கிழங்கும் சக்கரவள்ளி கிழங்கும் சேர்த்து ஒரு பொரியல், அவரைக்காய் பொரியல், 2 பொரியல் பண்ணேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு உருண்டை இனிப்பு கொழுக்கட்டை அது செஞ்சோம். இனிப்பு கொழுக்கட்டை செய்யும்போது நாம் அது கூடவே கொழுக்கட்டை மாவில் விளக்குகள் 5 பிடிச்சி அழகாக நான் வேக வச்சுட்டேன். அந்த விளக்குகளில் நெய் விட்டு திரியை போட்டு இந்த ஒவ்வொரு இலையிலையும் ஏற்றி வைக்கிறது வழக்கம் எப்போவுமே. அதனால் அந்த படையல் வேலைக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி விளக்குகளும் ஏற்றி வச்சிட்ட பிறகு நாம் இப்போது தீபாராதனை காமிக்க வேண்டியதுதான் அடுத்த வேலை. எப்போவுமே தேங்காய் உடைக்கிறது வழக்கம். தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் 2 இடத்துல வைப்போம். ஒரு இடத்துல துணி படைக்கிற இடத்துலையும் மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி நடு வீடு மாதிரி அங்கேயும் அழகாக மஞ்சள் தேய்ச்சி குங்குமத்தால் பொட்டெல்லாம் வச்சுட்டு நடு வீட்டில் துணி படைக்கிறதுக்கு வச்சு அங்கே ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுடுவோம். அதே மாதிரி இங்கே தனியாக காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி துணி படைக்கிறதுக்கு ஒரு இடமும், அதே மாதிரி நடு வீட்டில் தனியாக ஒரு விளக்கை ஏற்றி அங்கே ஒரு தட்டில் ஒரு 5 கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, 5 வடை, ஒரு கிளாஸ் பாயாசம் அதையும் வச்சு தனியாக வச்சுடுவோம் நடு வீட்டில். 2 இடத்துல 2 இடத்துல நாங்கள் நடு வீட்டில் படையல் போடுவோம். ஒரு இடத்துல துணியெலாம் வச்சு படையல் போட்டுட்டு கொழுக்கட்டை, வடை, பாயாசம் வச்சுடுவோம் ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல தீபாராதனை காமிக்கிறதுக்குன்னு தனியாக வெத்தலை பாக்கு பழம் வச்சு படையலை அங்கே தனியாக போட்டுருவோம். கீழே 5 இலை போட்டு படையல் போட்டுருவோம். போட்டுட்டு இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. என் வீட்டுக்காரர் தான் எப்போவுமே கற்பூர தீபாராதனை காட்டுவார். தீபாராதனை காமிச்சாச்சு. எப்போவுமே பொங்கலை விட மாட்டு பொங்கல் தான் ரொம்ப விசேஷம். எனக்கும் ரொம்பவே பிடிக்கும். காரணம் என்னென்னா, மாடு போல் உழைக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையிலே அது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம எவ்வளோ உழைச்சாலும் என்னை பொறுத்த வரைக்கும் மாடு மாதிரி உழைக்க முடியுமா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான். ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு காய்கறிகள், அரிசி பயிர் வச்சு உழவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு மாடுகளை உழைச்சி நமக்கு நம்மளும் உழைக்கிறோம். ஆனால் அவங்கள மாதிரி உழைக்க முடியுமான்றது எனக்கு தெரியல, சந்தேகம்தான். நான் எல்லாரையும் அப்படி சொல்லலை, என்னால் அவங்கள மாதிரி உழைக்க முடியாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இரவு பகலாக அவ்வளோ பணத்தை முன் பணத்தை போட்டு இயற்கையும் அவங்களுக்கு சில நேரங்களில் பேரிடர்கள் வந்து அவங்க உழைச்ச உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. இருந்தாலும் மனம் தளராமல் அந்த விவசாயத்தை தொடர்ந்து அவங்க பண்ணிகிட்டே தான் வராங்க. அதனால் எனக்கு எல்லா பண்டிகையை விட உழவர் திருநாள் சொல்கிற இந்த பொங்கலும் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்க வகையில் நாம் கொண்டாடுகிற மாட்டு பொங்கலும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பொங்கல். அதனால் இந்த பொங்கல் என் மனசுக்கு திருப்தியாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டேன். மனசார உழவர்களுக்கும் உழவர்களுக்கு உதவியாக இருக்கிற மாடுகளுக்கும் நன்றி சொன்னேன். இந்த தை திருநாள் எல்லாரது வாழ்விலும் எல்லா நலமும் வளமும் ஏற்றங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கணும்னு மனசார நான் வேண்டிக்கிட்டேன். போகி, பொங்கல், மாட்டுப்பொங்கல், கோயிலில் வேலை, யூடியூப் ஒர்க்கு, வீட்டில் வேலைன்னு பூஜை வேலைகள் நிறைய இருந்தாலும் எனக்கு சாமி கும்பிட்றதுன்றது என் ரத்தத்திலேயே ஊறினது. அதனால் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போயும் நான் அந்த சாமி கும்பிட்றத நான் எனக்கு தொடர்ந்து செய்கிறத எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே நான் வேண்டிக்கிட்டேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, அதை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். நீங்கள் எல்லாருமே என்னுடைய சொந்தங்கள், என் உடன்பிறவா சகோதர சகோதரிகள். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சொந்தத்தால் நம்ம எல்லாருமே இணைந்திருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கும் நம்ம எல்லாருமே பாசபந்தத்தோட நீங்கள் எல்லாருமே என்னை பார்க்குறீங்க. ஆனால் உங்களை யாருமே நான் பார்த்ததில்ல. ஆனால் முகம் தெரியாத உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு. எல்லாருக்குமே இனிய போகி வாழ்த்துக்கள், இனிய பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.